Tamil Cinema உடைய மிக முக்கியமான திரைப்படத்துக்கு இப்போது உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. மருத்துவமனையில் கவலைக்கிடமாக அனுமதிக்கப்பட்டிருக்காராம். மருத்துவர்கள் அவர் சோதிச்சு பார்த்துட்டு இப்போது மிக முக்கியமான எச்சரிக்கை தகவலை பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தி கேட்டு அவங்களுடைய மகள் வெளியிட்டிருக்க செய்தி மேலும் Tamil Cinema வில் ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் இப்போது கண் கலங்கியிருக்காரு. கதறி துடிச்சு மருத்துவமனைக்கும் விரைந்து போயிருக்காராம். மருத்துவர்கள்ட்ட போயிட்டு ரொம்ப நேரமாக ஆலோசனை பண்ணியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, கமல்ஹாசனுடைய அண்ணனும் சுகாசினியோட அப்பாவுமான சாருஹாசன் அவர்கள் தான் இப்போது உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. கமல்ஹாசனுக்கு எல்லாமா திகழ்ந்துட்டு இருக்கிறது அவங்களுடைய அண்ணன் சாருஹாசன் அவர்கள் தான். கமல்ஹாசன் குழந்தையா பிறக்கும் போதே சாருஹாசனுக்கு திருமணம் ஆயிடுச்சாம். ஸோ அதன் பிறகு அவங்க அம்மா சரியாக பார்த்துக்காதன் காரணமாக கமல்ஹாசனை சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்தது, அவருக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்தது எல்லாமே சாருஹாசன் தானா. ஸோ சாருஹாசனை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசனை ஒரு பையனை தான் வளர்த்துருக்காங்க. இதை பற்றி சாருஹாசன் பல இடங்களில் பேசியிருக்காங்க. சொல்லப்போனால் கமல்ஹாசன் ஒரு கட்டத்தில் வளர்ந்து படிச்சுட்டு இருக்கும்போது படங்கள் நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து அவருடைய உச்சக்கட்ட படம் நடிக்கிற வரைக்குமே அவருடைய மேனேஜராக இருந்து அவருடைய கால் ஷீட் மற்றும் ஷெட்யூல் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணது சாருஹாசன் தானா. இதை கமல்ஹாசனே பல இடங்களில் சொல்லியிருக்காரு. என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் என்னுடைய இந்த திறமைக்கும் அறிவுக்கும் முக்கியமான காரணமே என்னுடைய அண்ணன் என்கிற என்னோட அப்பா தான். நான் அவரை என்றைக்குமே என்னுடைய அண்ணனாக பார்த்ததில்ல. அவரை என்னுடைய அப்பாவாகவும் என்னுடைய அண்ணி என்னுடைய அம்மாவும் தான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தது அவங்க தான். என்னுடைய கஷ்டப்பட்ட காலத்துலேருந்து நான் நல்லா இருக்கிற காலம் வரைக்கும் என் கூட இருந்தது அவங்க மட்டும்தான். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு கண்டிப்பாக நான் இந்த வளத்துக்கு வந்திருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் அவங்களுடைய அண்ணனான சாருஹாசன் குறித்து பல விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சாருஹாசனும் ஒரு தயாரிப்பாளராக இருந்திருக்காரு, ஒரு நடிகராக இருந்திருக்காரு. சின்னத்திரை, வெள்ளித்திரை போன்ற மிக முக்கியமான இடத்துகளை அவருடைய திறமைகளை காட்டி நடிச்சிருக்காரு. அப்படி பல திறமைகளை உள்ளடக்கிய இந்த சாருஹாசனுக்கு இப்போது வயது 96 ஆகுது. இந்த நிலைமையில சாருஹாசனுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. ஏற்கனவே சாருஹாசனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்து அப்பப்போ மருத்துவமனையில் சிகிச்சையும் பெற்று வந்துட்டு இருந்திருக்காரு. அவருக்கு வயது இப்போ 96 ஆகுது. அந்த ஒரு காரணத்தினால தான் அவருடைய உடல்நிலை இருக்க இருக்க ரொம்பவுமே மோசமடைய ஆரம்பிச்சிருக்கு. அதன் காரணமாக அவரை இப்போ மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. மருத்துவர்கள் எல்லாருமே இப்போ கொஞ்சம் ஆபத்தான நிலைமையில தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவருக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாமே அளிக்கப்பட்டு இருந்திருக்கு. இந்த செய்தி கேட்டு சுகாசினி ரொம்பவுமே கண் கலங்கியிருக்காங்க. நல்லா இருந்த அப்பா இப்போ திடீர்னு உடல் சரியில்லாமல் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி அவங்க வெளியிட்டிருக்க மிக முக்கியமான பதிவு ஒட்டுமொத்த Tamil Cinema திரையுலகத்தையுமே அதிர்ச்சி வைத்திருக்கு. சொல்லப்போனால் கமல்ஹாசன் இந்த செய்தி கேட்டு ரொம்பவுமே கண் கலங்கிட்டாரு. படப்பிடிப்பில் இருந்த கமல்ஹாசன் அவர்கள் இந்த செய்தி கேட்ட உடனே படப்பிடிப்பு எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டு இப்போ மருத்துவமனைக்கும் விரைந்து போயிருக்காராம். அங்கே மிகப்பெரிய ஒரு பதற்றமே ஏற்பட்டிருக்கு. மருத்துவர்கள் எல்லாத்தையுமே இப்போ தீவிரமான ஒரு ஆலோசனையில் இறங்கியிருக்காரு கமல்ஹாசன் அவர்கள். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எப்படியாவது அவரை காப்பாற்றிடுங்க அப்படின்னு மாதிரி மருத்துவர்கள் எல்லாத்தையுமே இப்போ கண் கலங்கி பேசியிருக்காராம். இந்த விஷயங்கள் தான் இப்போ இணையத்தில் வெளியாகி ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.